Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் என்ன தகவல் வேணும்னு கேட்குறீங்களோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறீங்க. அந்த தகவலை உங்களுக்கு ஒரு எபிசோட் வழியாக கொடுத்தா கண்டிப்பாக உங்களுக்கு அது பயன்படும் அப்படின்னு எனக்கு தெரியும். அந்த வரிசையில் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல் தான் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போகிறோம். அது என்ன தகவல் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா, முந்தா நேத்திக்கு, அதாவது ஒரு ஃபியூ டேஸ் பேக் எனக்கு ஒருத்தவங்க மெசஞ்சரில் ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சு கேட்டாங்க. என்ன அப்படின்னா, அவங்களுடைய மூதாதையரோட ஃபோட்டோ, அதாவது அந்த பர்சனோட, அந்த மனிதரோட அப்பாவோடைய அப்பா, அதாவது அவருடைய தாத்தா படத்தை, அந்த தாத்தா இறந்து போனதுனால அவருடைய படத்தை பூஜை ரூம்ல வச்சிருந்தார். இந்த படத்தை இந்த திசையில வைக்கலாமா அப்படின்னு கேட்டு போட்டோவோட அவரோட பூஜை அறையோட சேர்த்து எனக்கு ஃபேஸ்புக் மெசஞ்சர்ல அனுப்பிச்சிருந்தார். அனுப்பிச்சு என்ன கேட்டிருந்தார் அப்படின்னா, இப்படி வைக்கலாமாமா, இது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி. அதனால இந்த விஷயம் நிறைய பேரு இதுல தவறு பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக தான் ஒரு எபிசோட் வழியாக கொடுத்தா எல்லா பக்தர்களுக்கும் இது பயன்படும் அப்படின்ற நோக்கத்துல இன்னைக்கு இந்த எபிசோட்ல இறந்து போனவங்களுடைய படத்தை எந்த அறையில் வைக்கணும், எந்த திசையில் வைக்கணும், அதெல்லாம் பார்ப்போம். முதல்ல இறந்து போனவங்களுடைய படங்களை வீட்டில் வைக்கலாமா அப்படின்றதுதான் முதல் கேள்வி. தாராளமா நீங்க வைக்கலாம். அது வந்து ஒரு பர்சன் இருக்காங்க, ஒரு மனிதர் இருக்காங்க, அவங்களுடைய அம்மாவோ அப்பாவோ யாராவது தவறி போயிட்டாங்க அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். அப்பா தவறி போயிட்டார், ஆனா அப்பாவுடைய தனி போட்டோ இல்ல, அம்மாவோட சேர்ந்த அந்த போட்டோ தான் இருக்கு. அதனால சேர்ந்து இருக்கிற போட்டோவை வீட்டுல வைக்கலாமா? சாதாரணமா வீட்டுல வைக்கலாம். ஆனா அவங்க அம்மா அப்பா சேர்ந்து இருக்கிற படத்தை வச்சு அதுக்கு பூ வைக்கிறது, தீபதூப ஆராதனை காமிக்கிறது, இதை பண்ணாதீங்க. இறந்து போனவங்களோட போட்டோ தனியாக இருந்தால் மட்டுமே அந்த படத்துக்கு நீங்க தீபாராதனை காமிக்கிறதோ பூ வைக்கிறதோ இதை பண்ணலாம். உயிரோடு இருக்கிறவங்களும் அந்த படத்துல சேர்ந்து இருக்காங்க, அந்த போட்டோ தான் இருக்கு அப்படின்னா அந்த போட்டோக்கு பூ கூட வைக்கக்கூடாது, அது தவறு. இது முதல் பாயிண்ட், நீங்க கண்டிப்பாக பார்க்கணும். இப்போ ரெண்டாவது விஷயம், இப்போ ஒரு மனிதருடைய அதாவது அப்பாவோட அப்பா, இந்த நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார், அந்த மாதிரி ஒருத்தவங்களோட அப்பாவோட அப்பாவோ இல்லை அம்மாவோட அப்பாவோ இல்லை அம்மாவோட அம்மா இல்லை அப்பாவோட அம்மா இல்லை நம்மளுடைய மூதாதையர் யாராக வேணாலும் இருக்கட்டும். முதல்ல இவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் நம்ம பேசுறோம். ஆனா உயிரோடு இருக்கும்போது நம்ம வயதானவங்களுக்கு பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்மளுடைய வீட்டுல வயசானவங்க இருந்தா, அது வந்து அம்மா அப்பாவாகட்டும், இல்ல மாமியார் மாமனாராக இருக்கட்டும், இல்ல மாமியாரோட அம்மா அப்பாவாகட்டும், இல்ல மாமனாரோட அம்மா அப்பா, இது யாராக இருந்தாலும் சரி, இல்ல உங்களுடைய ஏதாவது ஒரு மூதாதையர், அவங்களோட சித்தி சித்தப்பா மாமா மாமி யாரு வேணாலும் நம்ம வீட்டுல இருக்காங்க, அவங்களுக்கு வயசாயிடுச்சு அப்படின்னா முதல் விஷயம் அவங்க கிட்ட எரிஞ்சு விழ வேண்டாம். ஏன்னா அவங்க எல்லாரும் குழந்தைகள் மாதிரி. குழந்தைகளுக்கு எவ்வளவு தெரியுமோ, குழந்தைகள்னால எவ்வளவு யோசிக்க முடியுமோ, குழந்தைகளுக்கு எவ்வளவு பண்ண முடியுமோ அதுதான் அவங்களுக்கும் பண்ண முடியும். ரொம்ப வயசாயிடுச்சு, அவங்க வந்து இதெல்லாம் கேட்கறாங்க, அவங்க மேல எரிஞ்சு விழறது, அவங்க கிட்ட முடியாது அப்படின்னு மூஞ்சியில் அடிச்ச மாதிரி சொல்றது, தயவு செஞ்சு இது நம்ம யாருமே பண்ண வேண்டாம். ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த மாதிரி செயல்கள்னால நம்மளுக்கு நிச்சயமாக பாவங்கள் சேரும். இது நம்மளை மட்டும் அந்த பாவம் பாதிக்குமா அப்படின்னா நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய சந்ததியே அந்த பாவம் கண்டிப்பாக சேரும். முடிஞ்ச அளவுக்கு, அது நம்ம வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் கிடையாதுங்க, முடிஞ்ச அளவுக்கு பெரியவங்களுக்கு நல்லது செய்யணும். ஏன் ஒரு சின்ன விஷயம், யாராவது ஒருத்தர், இப்போ நீங்க ஒரு உதாரணத்துக்கு நம்ம ட்ரெயின்ல பயணம் பண்றோம் அப்படின்னா, நம்மளோட பெட்டி, நம்ம ஒரு ஹேண்ட்பேக் எடுத்துட்டு போறோம், அது கீழே விழுந்துருச்சு அப்படின்னு வைங்களேன், யாராவது ஒருத்தர் பக்கத்து சீட்ல இருந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? நன்றி அப்படின்ற ஒரு வார்த்தை அவங்க கிட்ட சொல்லுவோம். தெரியாதவங்க ஒருத்தவங்க கிட்டயே நன்றி அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப தெரிஞ்சவங்க, நம்ம மூதாதையர், நம்மளுடைய அம்மா அப்பா, தாத்தா பாட்டி, குழந்தை பருவத்திலேருந்து நம்மளுக்காக எல்லாம் பண்ண ஒருத்தவங்க, அவங்கள போய் தள்ளி வைக்கிறது. ஒரு மாமனார் மாமியார் கூட இருந்தா தன்னுடைய அம்மா அப்பா மாதிரி பார்க்காம அவங்களுக்கு கெட்டது பண்றது, தயவு செஞ்சு அதை பண்ண வேண்டாம். மனிதர்கள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், நம்ம நல்லதே யோசிப்போம், நல்ல செயல்களே பண்ணலாம். அதற்கான நல்ல பெரிய பாக்கியம், பெரிய ஆசீர்வாதத்தை கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பார். அதனால உயிரோடு இருக்கும் பொழுது இதை நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கணும். இப்போ அந்த மனிதர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய போட்டோ நீங்க உங்க வீட்டுல வைக்கலாமான்னா அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன், தாராளமா வீட்டுல வைக்கலாம். எனக்கு இந்த மனிதர் ஃபேஸ்புக் மெசஞ்சர்ல அனுப்பிச்ச உடனே பார்த்து நான் ஆடி போயிட்டேன். ஏன் அப்படின்னா வரிசையா சாமி படம் வச்சிருக்காருங்க. நான் அவர்கிட்ட கேட்டேன், இதை நான் வந்து ஒரு பதிவா கொடுக்குறேன், பேரு சொல்லாம கொடுக்குறேன் அப்படின்னு. ஏன்னா இந்த தவறு வேற யாரும் பண்ணக்கூடாது, அதற்காக.
எப்படின்னா, வரிசையா சாமி படம் இருக்கு. அந்த சுவாமி படத்துக்கு நடுவுல அவருடைய தாத்தா படத்தையும் வச்சிருக்காரு ஓரமா. அதாவது முழுக்க சாமி படம் இருக்கு, கடைசியில தாத்தா படமும் சேர்ந்திருக்கு. இந்த மாதிரி சுவாமி படத்துக்கு கூட இந்த இறந்து போனவங்களோட படம் வைக்கலாமா அப்படின்னா வைக்கக்கூடாது. கண்டிப்பாக அந்த செயலை பண்ண வேண்டாம். முதல்ல இன்னொரு விஷயம் நம்ம சொல்லணும்னா, சாஸ்திர ரீதியாக சரி, இது ஒரு நியதி. என்னன்னா, பூஜை அறையிலேயே, அது வந்து எந்த வீட்டுல எந்த பூஜை அறை இருந்தாலும் சரி, பூஜை அறையிலேயே இறந்து போனவங்களோட படத்தை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, எங்களுக்கு அவங்க தெய்வம். அம்மா அப்பா வந்து இறந்து போயிட்டாங்கன்னா தெய்வமாக தெரிவாங்க. ஏன்னா அந்த அம்மா அப்பா தான் நம்மளுக்கு அவங்க உயிரோடு இருந்த காலத்துல எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஊட்டி வளர்த்து நல்லது கத்து கொடுத்து, கெட்டதை எப்படியெல்லாம் கெட்டதுலேருந்து வெளியில வரணும் இதெல்லாம் சொல்லி கொடுத்து ஒவ்வொரு நம்ம ஸ்டெப் எடுக்கும் போதும் நம்மளுடைய பெற்றோர்கள் கூடயே இருக்காங்க. அவங்க இல்லாத போது அவங்கள தான் முதல்ல வணங்கணும் அப்படின்னு தோணும். ஏன் அப்படின்னா மாதா பிதா குரு தெய்வம். அப்போ அந்த அம்மா அப்பா நம்மளுக்கு தெய்வம். ஆனா அவங்க தெய்வமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா மனிதர்களாக வாழும் பொழுது அவங்களுக்கு இத்தனூண்டு அளவுக்கு கூட கெட்ட எண்ணங்கள் வந்திருக்கலாம், வரும்னு நான் சொல்லல. கண்டிப்பாக நம்ம பெற்றோர்கள் தெய்வம் தான் நமக்கு. ஆனா மனிதர்களாக நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்க அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு கெட்ட எண்ணம் வந்திருக்கலாம், ஒரு கெட்ட செயல் தெரியாம பண்ணிருக்கலாம். அதனால தெய்வத்துக்கு சமமாக அந்த இறந்து போனவங்களோட படத்தை வைக்கக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி. ஆனால் என்னோட அப்பா இவ்வளவு சிறந்த மனிதராக வாழ்ந்தாருங்க, எனக்கு பூஜை அறையில தான் வைக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா வைக்கலாம். நியதிப்படி வைக்கக்கூடாது. முக்கியமா பூஜை அறையில வச்சீங்கனாலும் சொல்றேன், அந்த சுவாமி படத்து கூட சேர்ந்து தயவு செஞ்சு வைக்க கூடாது. இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், இதை வைக்காதீங்க, உடனே இடத்த மாத்துங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ அதனால நிறைய கஷ்டங்கள் தாராளமாக வரலாம், நம்ம சொல்ல முடியாது. பூஜை அறையில வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நியதிப்படி வைக்கக்கூடாது. ஆனா நான் சொன்ன மாதிரி சிறந்த மனிதர்களாக வாழ்ந்தாங்க, இந்த மாதிரி ஒரு நிலையில தான் இருந்தாங்க, இந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு அதற்கு மேல ஒரு இஷ்டம் இருந்தது அப்படின்னா பூஜை அறையில வைங்க. ஆனா தயவு பண்ணி சுவாமி படத்து கூட வைக்காம தனியாக நீங்க வைக்கணும். இது முக்கியமான விஷயம். இப்போ அந்த இறந்து போனவங்க அந்த போட்டோக்கு மாலை போடலாமா, பூ வைக்கலாமா அப்படின்னா தாராளமா பண்ணலாம். முக்கியமா நம்ம அந்த தனித்துவமான அந்த மனிதருக்கு ரொம்ப ஸ்பெஷலாக பூஜை பண்றது, இந்த பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பண்றது அமாவாசை அப்படின்னு எடுத்து அவங்க திதியில நம்ம அவங்களுக்கு தர்ப்பணம் எல்லாம் பண்றாங்க.
அவங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு நாள் அமாவாசைன்னு கொடுக்குறோம். ஆனா அமாவாசை அன்னைக்கு மட்டும் அவங்களுக்கு எல்லாம் பண்ணி மித்த நாள் எல்லாம் அப்படியே விட்டுறலாமா அப்படின்னா அதுவும் பண்ணக்கூடாது. தினம் நம்ம எப்படி சாப்பிடுறோமோ அந்த மூதாதையர்கள் வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய மொத்த சந்ததிக்கும் கண்டிப்பாக கிடைக்கணும். அப்பதான் நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். நம்ம நினைக்கிறோம் ஒரு அம்மா அப்பாவோ மாமியார் மாமனாரோ இல்ல அவங்களுடைய அம்மா அப்பாவோ இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் எங்க நம்மளை பார்க்க போறாங்க அப்படின்னு தவறாக நினைக்க வேண்டாம். நல்ல செயல்கள் பண்ணுவோம். நான் மறுபடி மறுபடியும் அதுதான் சொல்றேன். அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய படத்துக்கு தினம் நீங்க ஒரு பூ வச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க ஆத்மா நிறைய பேரு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இது அனுபவமும் இருந்திருக்கும். என்ன அப்படின்னா, இறந்து போனவங்க நம்மளுடைய கனவுல வந்திருப்பாங்க. நிறைய பேருக்கு இந்த வந்திருக்கும். அந்த கனவுல வந்து ஒண்ணு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபருக்கே என்ன சொன்னாங்க கனவுல வந்துன்னா, அவங்களுடைய தங்கச்சி அவங்க கிட்ட சொல்றாங்க, எனக்கு நீ அப்பப்போ பூ வைக்க மறந்துடுற, வச்சாலும் எல்லாருக்கும் சிகப்பு கலர் பூ வைக்கிற, ஆனா எனக்கு அந்த சிகப்பு பூ வேண்டாம், வெள்ளை கலர் பூ தினம் எனக்கு வை அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் அந்த அம்மையார் தினம் அந்த படத்துக்கு வெள்ளை பூ வச்சு இன்னைக்கு அவங்க நல்லா இருக்காங்க. அது கண்கூடா நான் பாக்குறேன். எதற்காக சொல்றேன்னா, கனவுல அவங்க வந்து ஏதாவது உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்க, ஏதாவது ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அதை கடைபிடியுங்கள். ஏன்னா அது எதுவும் காரணம் இல்லாம நடக்காது. இப்ப இது அடுத்த முக்கியமான விஷயம். அடுத்தது, நம் பெண்கள் அவங்களுடைய இந்த மாதவிடாய் காலத்துல அந்த மூதாதையருடைய படத்துக்கு போய் பூ வைக்கலாமா அப்படின்னா பண்ணக்கூடாது. அது தவறு. ஏன்னா தெய்வத்துக்கும் மேல அந்த பித்ருக்கள் எல்லாம். அதனால இந்த மாதவிடாய் காலத்துல உங்களுடைய கணவரோ இல்ல உங்களுடைய குழந்தைகளோ இல்ல உங்க கூட இருக்க தங்கச்சி தம்பி யாராக இருந்தாலும் அவங்க போய் அந்த அந்த படத்துக்கு பூ வைக்கலாம். இந்த மாதிரி நீங்க தினம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச ஒரு நெய்வேத்தியம் நீங்க அவங்களுக்கு தினம் நீங்க சமர்ப்பணம் பண்ணலாம். அவங்களுக்கு நீங்க படைக்கும் போது கண்டிப்பாக குறையாதுங்க. ஒருவேளை குறைஞ்சதுன்னா நம்ம நெய்வேத்தியம் வைப்போமா? கண்டிப்பா பண்ண மாட்டோம். ஆனா கண்டிப்பா அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமா இருக்கிறதுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக கடைபிடிங்கள். முக்கியமாக இந்த போட்டோ எந்த டிரெக்ஷன், அதாவது எந்த திசையில வைக்கலாம் அப்படின்னா நிறைய பேரு நிறைய விஷயம் சொல்றாங்க. ஆனா நான் கேள்விப்பட்ட வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும், நான் புத்தகங்கள்ல படித்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தெற்கு திசை நோக்கி நீங்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்ல பார்த்து நீங்க வைக்கலாம். இந்த ரெண்டு திசை தான் முக்கால்வாசி நீங்களும் படிச்சிருப்பீங்க, நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த படத்தை நீங்களும் அப்படிதான் வச்சிருப்பீங்க. இந்த திசையில வச்சு நான் சொன்ன மாதிரி அறைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நீங்க படுக்கிற அறையில பித்ருக்களுடைய போட்டோ கண்டிப்பா இருக்கக்கூடாது. பூஜை அறை கூட உங்களோட இஷ்டம், ஆனா படுக்கிற அறையில கண்டிப்பா வைக்காதீங்க. அது தவிர நீங்க ஹால்ல வைக்கலாம், கிச்சன்ல வச்சுக்கலாம், உங்களுக்கு எந்த ரூம்ல வைக்கணுமோ நீங்க வைக்கலாம். ஆனா படுக்கை அறை கண்டிப்பாக கூடாது, பூஜை அறையில சுவாமி படத்தோட கூடாது. இது தவிர உங்களோட இஷ்டம். இந்த மாதிரி பெற்றோர்கள் வழிபாடு அப்படின்னு நீங்களும் பண்ணுங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுத்து இதை கடைபிடித்தால் அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னு நீங்க உணர்வீங்க. இந்த பெற்றோர்களுடைய வழிபாட்டு முறையில உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை உங்களுக்கு நான் கமெண்ட் செக்ஷன்ல தரேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.